Hello friends, welcome back to our channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு குட்டி வந்து ஒரு vlog video மாதிரி தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்லேருந்தே வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். முதல்ல வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, குளிச்சுட்டு மார்னிங் வந்து எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து பிரெட் அண்ட் ஜாம் சாப்பிட்டேன். ரொம்ப நாள் கழித்து நான் வந்து பிரெட் அண்ட் ஜாம் சாப்பிட்டேன். குழந்தைக்கு வந்து நட்ஸ் எல்லாம் வந்து ஊற வச்சு அரைச்சி ராகி மாவோட சேர்த்து அதை வந்து அவளுக்கு வந்து கஞ்சி மாதிரி ஊட்டிட்டேன். பேரிச்சம்பழம் எல்லாமே அவளுக்கு வந்து போட்டு அதில் அரைச்சி ஊட்டினதுனால அதில் நேச்சுரல் ஸ்வீட்னர் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து அவளுக்கு எக்ஸ்ட்ராவாக ஸ்வீட்டுக்கு வந்து நாட்டு சக்கரை அந்த மாதிரி எதுவுமே வந்து நான் சேர்க்கலை. இன்றைக்கி vlogல வந்து பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி என்ன சமையல், அது மட்டும் இல்லாமல் என்ன இன்றைக்கி நான் பண்ணுறேன் அப்படின்றது வந்து உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து நான் மார்னிங் என்ன என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் என்ன எது ரொட்டீன்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து போதேந்திராளுடைய மடத்துலேருந்து உஞ்சவர்த்தி வந்திருந்தா கிளம்புற. ஸோ அதனால் சுவாமிக்கு வந்து அக்ஷதை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கஞ்சி போட்டு குழந்தைக்கு ஊட்டிட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து இன்றைக்கி மெனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பளப்பூ குழம்பு, அதுக்கப்புறம் வந்து ரசம். அதுக்காக வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, புளி வந்து எடுத்து வச்சுருக்கேன் அப்பளப்பூ குழம்புக்காக. அதாவது இது வந்து ஒரு குட்டி ஆரஞ்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு குட்டி ஆரஞ்சு சைஸ்க்கு வந்து நான் வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரசத்துக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து புளி வந்து வெந்நீரில் நனைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து அது ஊறினதுக்கப்புறம் நமக்கு வந்து கரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப சௌரியமாக இருக்கும், பச்சை தண்ணியில் வந்து ஊற வைக்கிறத விட. அதுக்காக வந்து வெந்நீர் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து சாதம் பருப்பு வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சாமிக்கு வந்து பூ மாற்றணும். கீழே வந்து சாமிக்கு வந்து கோலம் வந்து மாற்றணும். இது வந்து நேத்திக்கு வச்ச பூவோடையே இருக்குது, இன்னும் வந்து மாற்றலை. மாமனார் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி போயிருக்கா. ஸோ சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக இன்றைக்கி மார்னிங் தான் வந்து கிளம்பினா. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பன்னீர் ரோஸ் வந்து பூ இருக்குது. இனிமேல் தான் சாமிக்கு வந்து பூ மாற்றணும். இன்னும் வந்து கோலம் மாற்றலை. இப்போ வந்து நம்ம சாமிக்கு வந்து பூவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கோலம் வந்து போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா கோலம் ஃபஸ்ட்டே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூ மாற்றினோம் அப்படின்னா என்ன ஆகும்னா வந்து கோலம் வந்து கால் பட்டு தெரியாமல் அலைஞ்சிட்டா கஷ்டம். ஸோ அதனால் வந்து எல்லா சாமிக்கும் புஷ்பம் மாற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து சாமிக்கு வந்து கோலம் போட்டுட்டு ரசத்துக்கு மட்டும்தான் நான் வந்து பருப்பு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து அப்பளாப்பூ குழம்பு அப்படிங்கிறதுனால அதுக்கு பருப்பு இல்லை, ரசத்துக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து அரிசி அப்பளம் பொரிச்சிட்டு கறிக்கு வந்து கோவக்காய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து கோவக்காய் கறி, அப்பளப்பூ குழம்பு, ரசம், இதுதான் வந்து மெனு. இப்போ பாருங்கள், சுவாமி படங்கள் எல்லாருக்குமே நம்ம வந்து பூ வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு வந்து சாமிக்கு வந்து விளக்கும் ஏற்றியாச்சு. இது வந்து ஸ்ரீ சக்கர பூஜைக்காக வந்து இதில் வந்து புஷ்பம் வச்சுருக்கு. இதை வந்து குபேர நம்ம எண் போட்டு கட்டம் போடுவோம் இல்லையா, அதில் வந்து பன்னீர் புஷ்பம் வந்து வச்சுருக்கேன், பன்னீர் ரோஸு. அப்புறம் எல்லா சாமி படங்களுக்கும் வந்து பூ வச்சாச்சு. இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்கள் பாட்டி, அதாவது அப்பா பெத்த பாட்டி சொல்லுவாள், இந்த மாதிரி குளம் போல் எண்ணெய் விட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாள். விளக்கு நிறைய வந்து நம்ம நிறையிற அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நான் அதை நின்று எரிய எரிய நம்ம வாழ்க்கை அந்த மாதிரி பிரகாசமாக இருக்கும்னு சொல்லுவாள் பாட்டி. அதனால் வந்து எப்பயுமே விளக்குல மட்டும் எண்ணெய் வந்து கம்மியாக விடாமல் விளக்கு நிறையிற அளவுக்கு நல்லா நிறைஞ்சி நம்ம வந்து தீபம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சமையல் வந்து முடிஞ்சிடுத்து. சாதம் வந்து வச்சாச்சு, பருப்பு வச்சுட்டு ரசம் வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்பளா பூ போட்டு நான் வந்து குழம்புன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ இது வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உளுத்த அப்பளம், அப்படி இல்லைன்னா வந்து அப்பளா பூ நம்மள்ட்ட இருக்கும் இல்லையா, அதாவது பப்படம்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம வந்து பொரித்து எடுத்து வச்சுக்கணும். அப்பளாவாக இருந்தது, உளுத்த அப்பளமாக இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம பொரிச்சிட்டு ஒரு 3-4 வந்து நம்ம அதை பீஸ் பீஸாக வந்து உடச்சி வச்சுக்கணும். நம்ம வந்து பீஸ் பீஸாக அதை வந்து உடச்சிக்கலாம். 2-3 பீஸாக உடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு எதில் வந்து நம்ம வத்தக்குழம்பு வைக்க போகிறோமோ அதில் வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து வெந்தயம், கொஞ்சம் வந்து ஜீரகம், இது எல்லாத்தையும் தாளித்து கொட்டிட்டு, கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டு, எண்ணெயிலே கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் அந்த எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வரட்டு பொடி இதை போட்டுட்டு தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி தக்காளி இதெல்லாம் வந்து அதில் எண்ணெயில் நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை அதில் சேர்த்து அதை நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அது புளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வந்து வெல்லம், இதெல்லாம் சேர்த்து அது நல்லா கொதிக்கணும். அது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அதாவது அது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்சிருக்க அப்பளம் இல்லை அப்பளா பூவை வந்து உடச்சதை வந்து அதில் போட்டு அதை அதோட சேர்த்து நல்லா கொதிக்கும் போது இந்த அப்பளத்தோட எசன்ஸ் வந்து அந்த புளியோடு சேர்ந்து கொதிக்கும் போது அது நல்லாயிருக்கும். ஒரு நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நம்ம வந்து அதை நிறுத்திக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து எனக்கு திக்னஸ் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம இன்றைக்கே செலவு பண்ணிட போகிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட தப்பு கிடையாது. ஸோ அப்பளப்பூ குழம்பு வந்து இப்படி தான் வைக்கணும். வேணால் மேலாக வந்து கொஞ்சம் வெந்தய பொடி வந்து கொதிக்கும் போது தூவினாலும் துவைக்கலாம். இதை வந்து நீங்கள் நல்லெண்ணெயிலையும் பண்ணலாம், இல்லைன்னா நார்மல் ஆயிலில் பண்ணாலுமே நல்லாயிருக்கும். ஸோ அப்பளப்பூ குழம்பு வந்து நான் இப்படி தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கோவக்காய் கறி, கோவக்காய் வந்து இட்லி மிளகா அப்படி போட்டு ஒரு ஃப்ரை மாதிரி வந்து ஒரு கோவக்காய் கறி வந்து பண்ணியிருக்கேன். ஸோ சமையல் வந்து இன்றைக்கி இவ்வளோ தான். சமையல் வந்து முடிஞ்சிருது.
அடுத்தது வந்து காத்தால இன்றைக்கி டிஃபனுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லியும் மிளகா பொடியும் தான். சட்னி வேறு எதுவும் பண்ணல. இட்லி மிளகா பொடி இருக்குது அப்படிங்கிறதுனால மிளகா அப்படியே தொட்டுன்னு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி வச்சுருக்கேன். மிளகா அப்படி தான் தொட்டுக்கிறதுக்கு எள்ளு பொடி இருக்குது. இதுதான் இன்றைக்கி காத்தால டிஃபன் வந்து. அடுத்தது வந்து இன்றைக்கி விலாகில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாமான்லாம் காய வாங்கியிருந்தேன். சரி எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சிடலாம், இப்போ நல்லா வெயில் அடிக்கிற போதே நம்ம வந்து வாங்கி காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பு வாங்கியிருந்தேன். கடலைப்பருப்புலாம் சீக்கிரமாக வண்டு வந்துடும் அப்படிங்கிறதுனால அதையும் வந்து ஒரு தட்டில் கொட்டி வெயிலில் வச்சுருக்கேன். மிளகு, அதுக்கப்புறம் வந்து ஜீரகம், இதெல்லாம் வந்து ஜீரகம்லாம் நம்ம வாங்கினோம் அப்படின்னா அரை கிலோ 1 கிலோ அந்த மாதிரி வாங்கும்போது கண்டிப்பாக வந்து காய வச்சு எடுத்து வச்சிடணும். இல்லைனா ஜீரகத்தில் வந்து ஒரு குட்டி குட்டியாக வண்டு பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். கடலைப்பருப்புலேயும் வந்துடும். மிளகுல வராது. இருந்தாலும் மிளகையும் நல்லா காய வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பொடி பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். அதனால் இதையும் வந்து வெயிலில் காய வச்சுருக்கேன். அதையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது இன்றைக்கி மத்தியான சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம், ரசம், வெண்டைக்காய் கறி, பீட்ரூட் வந்து தயிர் பச்சடிக்காக வதக்கி வச்சுருக்கேன். இது வந்து கடுகு, ஒரே ஒரு பச்சை மிளகா, பெருங்காய பொடி போட்டு பீட்ரூட்டை வந்து நல்லா துருவிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து கறி பண்ணுற மாதிரி வதக்கிற வேண்டிதான். வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து தயிரில் கலந்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெயில் டைமில் டெய்லி ஒரு நாள் கேரட் தயிர் பச்சடி, ஒரு நாள் வெள்ளரிக்காய், ஒரு நாள் பீட்ரூட், இந்த மாதிரி மாறி மாறி தயிர் பச்சடி எடுத்துக்கிற போது உடம்புக்குமே ரொம்ப குளிர்ச்சியாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பீட்ரூட் தயிர் பச்சடி நீங்கள் பண்ணலை அப்படின்னா நான் சொன்ன இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹீமோகுளோபின் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஒன்று டு ஒரு நாள் பீட்ரூட் கேரட் சாப்பிடும்போது உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.